2024 சனிப்பெயர்ச்சி கும்ப ராசி பலன்கள். கும்ப ராசியில் பயணம் செய்யும் சனி பகவான் மேஷ ராசியின் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குபேர யோகத்தை தரப்போகிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தான அதிபதி, லாபஸ்தான அதிபதி. 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் சனி பகவான் பயணம் செய்யப்போகிறார். 2024ஆம் ஆண்டு முதல் நீங்கள் நினைத்தது எல்லாம் நிறைவேறும். தொட்டது துலங்கும். செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன், கேது உங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி. இந்த இரண்டு கிரகங்களின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு லாப சனி லாபத்தை தரப்போகிறார். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். நினைத்ததை எல்லாம் நிறைவேற்றுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு முதல் லாபமே கிடைக்கப் போகிறது. வேலையில் இருப்பவர்கள் கூட சொந்த தொழில் தொடங்குவீர்கள். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் இல்லையே என்று வருத்தப்பட்டவர்களுக்கு இனி கை நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கும். பதவி உயர்வு தேடி வரும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வீடு சொத்து சேர்க்கை ஏற்படும். புதிய வண்டி வாகனம் வாங்குவீர்கள். 2024ஆம் ஜனவரி முதல் டிசம்பர் வரைக்குமே உங்களுக்கு யோக காலம்தான்.